Kovai sports academy S N S கல்வி நிறுவனம் கோயம்புத்தூர் ரோட்டரி இண்டஸ்ட்ரியல் சிட்டி சார்பாக கோவையில் கிட்ஸ் ஸ்போர்ட்ஸ் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. இதில் சிறுவர் சிறுமியர் ஆர்வமுடன் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை நிரூபித்தனர். கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் விளையாட்டை ஊக்குவிக்கும் விதமாக போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. அதன் தொடர்ச்சியாக கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமி எஸ்என்எஸ் கல்லூரி மற்றும் ரோட்டரி கிளப் இண்டஸ்ட்ரியல் சிட்டி உட்பட பல்வேறு அமைப்பினர் இணைந்து நான்காவது கிட்ஸ் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் விளையாட்டுப் போட்டிகள் நேரு ஸ்டுடியோ வளாகத்தில் நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற துவக்க விழாவில் அகாடமியின் தலைவர் பரசுராமன் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக ரோட்டேரியின் கவர்னர் மூத்த வழக்கறிஞர் சுந்தர வடிவேலு கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளராக ஜிஎஸ்டி உதவி ஆணையர் டோலோ திருப்பதி, கொடிசியா முன்னாள் தலைவர் முத்துசாமி, வழக்கறிஞர் பிரபு சங்கர், மாவட்ட விளையாட்டு அலுவலர் அருணா, எஸ் என் எஸ் அகாடமி முதல்வர் ஸ்ரீ வித்யா, மனிதநேயன் சந்தோஷ் பிள்ளை ஆகியோர் கலந்து கொண்டனர். மாவட்ட அளவில் நடைபெற்ற இதில் சுமார் ஐம்பத்திற்கும் மேற்பட்ட பள்ளிகள் மற்றும் தனியார் கிளப் சிறுவர் சிறுமிகள் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் கோவை வருவாய் மாவட்டத்திற்கு உட்பட்ட பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கு ஆறு, எட்டு, பத்து மற்றும் பனிரெண்டு வயது பிரிவுகளின் அடிப்படையில் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், தொடர் ஓட்டம், சாப்வால் எறிதல், தடை ஓட்டம், குண்டு எறிதல், வட்டு எறிதல், ஈட்டி எறிதல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. தொடர்ந்து வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் நிர்வாகிகள் கிருஷ்ணகுமார், ஸ்ரீதர், ஜோஸ்வா, செல்லத்துரை, பயிற்சியாளர்கள் அருள், மெர்சல், சிவகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
சார், என்னோட பேர் பரசுராமன். நான் கோவை ஸ்போர்ட்ஸ் அகாடமின்னு சொல்லி பிரசிடெண்ட்டாக இருக்கேன். பாஸ்ட் ஃபோர் இயர்ஸாக இதை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். இது சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ thousand five hundred to two thousand numbers இங்கே வந்து வந்திருக்காங்க. எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது வந்து ரோட்டரி கிளப்பும் ப்ளஸ் மேடம் எஸ்என்எஸ் காலேஜோட நளின் சார் சொல்லியிருப்பார். அவர் எனி டைம் கூப்பிட்டாலும், ஈவன் டூ ஓ கிளாக்கோட நைட்டு கூப்பிட்டாலும் அந்த இதை வந்து ஒர்க் பண்ணி கொடுப்பாங்க. என்னில் உன் என்கரேஜ் பண்ணுறது வந்து மே மேக்ஸிமம் அதிகமாக பண்ணது என்னென்னா நம்ம ரோட்டரியில் சுந்தரவடிவேல் சாரும் பிரபுசங்கர் சார் தான். எனக்காக நிறையா விஷயங்களை செஞ்சுருக்காங்க. நாங்கள் அவங்களுக்காக சின்ன விஷயம் தான் செஞ்சுருக்கிறோம். ஸோ லா லைஃப் டைம் என்னோட அச்சீவ்மெண்ட்டுக்காக என் கூட இருப்பாங்க. நாங்கள் இவங்களுக்கு கடமைப்பட்டிருக்கோம். எஸ்என்எஸ் காலேஜுக்கும் நம்ம சுந்தரவடிவேல் சாருக்கும் பிரபுசங்கர் சாருக்கும் ரோட்டரிக்கும் பண்ணியிருக்கோம். Thank you.
என்னுடைய பேர் சுந்தர் வடிவேலு. நான் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் எலெக்டாக இருக்கிறேன். எங்களுடைய பதவி காலம் வந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆரம்பமாகும். ரோட்டரி இன்டர்நேஷ்னலுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், எஜுகேஷன் டு the students. அதாவது அவர்களுக்கு படிப்பு திறன் எங்கெங்கெல்லாம் படிப்புகள் தேவைப்படுகிறதோ அங்கெல்லாம் வந்துட்டு ரோட்டரி ஸ்டெப்பின் ஆகுது. உள்ள வந்து அதற்காக வேண்டிய செலவுகள், மற்றபடி அதுக்காக வேண்டிய அமைப்புகள் எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொண்டு எஜுகேஷன்ற அந்த இதுல ஸ்போர்ட்ஸும் வந்துடுது. ஆக பிரதான நோக்கம் ரோட்டரியோடது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, முதல்ல வந்துட்டு எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் மக்கள் வாழ வேண்டும். அடுத்தது வந்துட்டு அமைதி, பீஸ். உலகத்தில் வந்துட்டு எங்கேயும் போர் நடக்கக்கூடாது. போரினால் மக்கள் எங்கேயும் கஷ்டப்படக்கூடாது.